Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், தாலி கட்டி கொள்ளாமல் சடங்கு சம்பிரதாயத்தை பின்பற்றாமல் செய்து கொள்ளக்கூடிய இந்து திருமணம் செல்லுமா அப்படிங்கிறத பற்றி தான். ஏற்கனவே நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். முறைப்படி இந்து சடங்குகளை பின்பற்றாத திருமணங்கள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க. இதற்கெல்லாம் ஒரு படி மேலாக உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் அக்னியை 7 முறை சுற்றி வராத திருமணம் செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிற நிலைமையில தாலி கட்டாத திருமணம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுவது நியாயமானது தான். இந்த திருமணத்தை தாலி கட்டி கொள்ளாமல் செய்து கொள்ளக்கூடிய திருமணத்தை சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுயமரியாதை திருமணம் பெரியோர்கள் முன்னிலையில் நடக்கலாம், இல்லை என்றால் அவங்க நண்பர்கள் முன்னிலையில் நடக்கலாம். ஒருவருக்கு ஒருவர் நம்ம இனிமேல் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழப்போகிறோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு மாலை மாற்றிக்கொள்ளலாம், மோதிரம் மாற்றிக்கொள்ளலாம், எப்படி வேணாலும் செய்து கொள்ளலாம். அவர்களுடைய திருமணத்தில் தாலி இருக்காது. அதே போல் புரோகிதர்கள் வைத்து ஓதக்கூடிய மந்திரங்கள் இருக்காது. இதுதான் சுயமரியாதை திருமணம். சுயமரியாதை திருமணங்கள் நிறைய இடங்களில் வழக்கறிஞர்கள் அலுவலகத்திலையும் நடத்தி வைக்கிறாங்க. அப்படி நடத்தக்கூடிய திருமணங்கள் செல்லுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் நிறைய வழக்குகளில் எழுப்பப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் அலுவலகத்தில் நடத்தக்கூடிய திருமணங்கள் செல்லாது அப்படின்னு சில தீர்ப்புகளில் சொல்லியிருக்காங்க, செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில் சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இந்து திருமண சட்டம் 1955 இந்த சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அதன்படி தாலி கட்டி கொள்ளாமல் செய்து கொள்ளக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறது தெளிவாகிறது. இந்து திருமண சட்டம் 1955 பிரிவு 7 ஏ அப்படின்ற ஒரு பிரிவின் மூலமாக சுயமரியாதை திருமணங்கள் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்படுகிறது. இது சட்டப்படியானது, சரிங்களா? சுயமரியாதை திருமணத்தை 2 இந்துக்கள் தான் செய்து கொள்ள வேண்டும். ஜாதி மதம் இல்லாமல், எந்தவித சடங்கு சம்பிரதாயமும் இல்லாமல் அவர்கள் விருப்பப்படி ஒருவரை ஒருவர் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம். இதுதான் சுயமரியாதை திருமணம், சட்டப்படியும் அங்கீகரிக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில இளவரசன் அப்படிங்கிறவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாரு. அவர் என்ன கேட்குறாரு, என்னுடைய மனைவியை அவங்களுடைய பெற்றவர்களிடமிருந்து மீட்டுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கோரிக்கை. அவருடைய திருமணம் சுயமரியாதை திருமணம் வழக்கறிஞர் அலுவலகத்தில் நடைபெற்றதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கறிஞர்கள் முன்னிலையில் நடந்த அவருடைய அலுவலகத்தில் நடைபெற்ற திருமணம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கிறாங்க. இந்த நபர் உச்சநீதிமன்றத்திற்கு அவருடைய வழக்கை எடுத்து செல்கிறார். அப்பொழுது உச்சநீதிமன்றம் இந்து திருமண சட்டத்தில் செய்திருக்கக்கூடிய திருத்தத்தின்படி 7A இதன்படி சுயமரியாதை திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதன்படி வழக்கறிஞர்கள் அலுவலகத்தில் நடைபெறும் திருமணமும் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்புமிக்க தீர்ப்பை 2023 கொடுத்திருக்காங்க. அதன்படி தமிழகத்தில் செய்திருக்கக்கூடிய திருத்த சட்டத்தின்படி சுயமரியாதை திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றமே தெரிவித்திருக்கிறது. அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.